ஹாப்பி பொங்கல்.
நல்வாழ்த்துக்கள் சொல்லுமா.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
என்னெல்லாம் பண்ணுவாங்க பொங்கல் அன்னைக்கு?
மஞ்சள் வச்சு கும்பிடுவாங்க, கரும்பு வாங்குவாங்க,
சூரியனை பார்த்து கும்பிடுவாங்க,
சூரியனை பார்த்து கும்பிடுவாங்க.
மாட்டு பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க? பொங்கல் திருவாழ் திருநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லு.
பொங்கல் அனைவருக்கும் பொங்கல் திருவாழ்த்து நல்வாழ்த்துக்கள்.
ஆதிவா,
ஹாப்பி பொங்கல்.
உங்க வீட்ல பொங்கலுக்கு என்ன வாங்குவீங்க? புது ட்ரெஸ் வாங்குவீங்களா? புது Dress கரும்பு வாங்குவீங்களா? அப்ப சொல்லு, நாங்க புது Dress எல்லாம் வாங்கிடு.
Happy Pongal. Happy Pongal. தை மாதத்தில் முதல் நாள் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. தை இரண்டாவது நாள் மாட்டு பொங்கல் கொண்டாடப்படுகிறது. மூணாவது நாள் காணும் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. நன்றி.
சூப்பர். இனிய திரும்ப பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். முடிய முடிக்கும் போது அதை முடிச்சிருங்க.
இனிய இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். பொங்கல் திருநாளில் நாங்கள் வந்து பொங்கல் கரும்பு வாங்கினோம். காலையில் எழுந்துச்சு சூரியனுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு சாப்பிடுவோம். அடுத்து வேஷ்டி சட்டை கட்டுவோம். அடுத்து கரும்பு சாப்பிட்டு காலையில் எழுந்தோடனே மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாட்டை கும்பிடுவோம். அடுத்த வாங்குவோம். ஏன் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணுவ?
பொங்கல் அன்னைக்கு கரும்பு வச்சு பொங்கல் குங்குமம் அதெல்லாம் வச்சு கும்பிடுவோம். சூரியனை பார்த்து கும்பிடுவோம், விளக்கு ஏற்றுவோம். மாட்டு பொங்கல்லாம் மாடுக்கு அலங்காரம் பண்ணி அதை கோவிலுக்கு போவோம்.
எத்தனை நாள் பொங்கல் கொண்டாடுவ?
பொங்கல் மூணு நாள் கொண்டாடுவோம். தை பொங்கல், மாட்டு பொங்கல், உழவர் பொங்கல்.
காணும் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல்னா கொஞ்ச நாள்ல வரதுனால ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்ப்போம். பொங்கலை பத்தி பேசுவோம். பொங்கல்ன்றது ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல். அதாவது இந்த பொங்கல்ன்றது அஞ்சு நாள் நடக்கும். போகி, பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல். இது வந்து போகின்றது எல்லா இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் எரிப்பாங்க.
பழச போய் புதுசா கொண்டு வர
பழச போயிட்டு புதுசு எத்தனை எரிப்பாங்க. பொங்கல்ன்றது மெயின் திருவிழா. அங்கதான் இந்த வயலெருப்புல பெ பெருசு பெருசா இருக்கிற அந்த நெல்லெல்லாம் அறுவடை செய்வாங்க. அந்த நாள் பொங்கல். அதுக்கு மறுநாள் மாட்டு பொங்கல். உழவர்களோட பெரிய நண்பன் மாடு. அந்த மாடு மாட்டுக்கு மரியாதை செலுத்துற விதமா மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கலுக்கு அடுத்த வரது தான் காணும் பொங்கல். இத்தனை நாள் இது என்னோட ஒப்பீனியன். இத்தனை நாள் வெஜ் சாப்பிட்டு நாக்கு செத்து போயிருக்கும்ல, அந்த நாக்குக்கு பூஸ்டர் கொடுக்கறது தான் காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிடலாம். இன்றைக்கு எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் நம்ம ஏன் கொண்டாடுறோம்னா, உழவர்கள் திருவிழாவா இதை கொண்டாடுறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் எடுத்துருக்கோம்னா பொங்கல். பொங்கலை பத்தி பேசும்போது பொங்கல், காணும் பொங்கல், மூணு பொங்கல் வரும். மூணு பொங்கலுக்கும் மூணு வேளையும் காலைல வெண் பொங்கல் வடை இருக்கும், அதை சாப்பிட்டு படுத்து தூங்கிடுவோம். மத்தியானம் சக்கரை பொங்கல் இருக்கும், சாயங்காலமா சக்கரை பொங்கல் இருக்கும், அதுவும் சாப்பிடுவோம். ஜல்லிக்கட்டு அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் நட- நடக்கிறத வந்து நாங்க பார்ப்போம். பார்க்கும்போது அதுக்கப்புறம் கிராமத்து சைடு நம்ம எடுத்தோம்னா அவங்க வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடை குளிப்பாட்டி அலங்கரிச்சு அதை வந்து சாமியா கும்பிடுவாங்க.
நம்ம தான் பார்ப்போம்.
அதுக்கு வந்து விளக்கு ஏற்றி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு குங்குமம் வச்சு கீழே வந்து பொங்கல் வச்சு படைப்பாங்க. ஆனா இந்த காணும் பொங்கல் மட்டும் எல்லாம் ஊர் சுத்த போயிடுவாங்க. Thank you.
இங்க இருக்க எல்லாருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கல் நம்ம ஏன் கொண்டாடுறோம்னா, இங்க இருக்கவங்க எல்லாம் உழவர் திருநாள்னு சொன்னீங்க. ஆனா உண்மையான காரணம் வந்து அத்தனை பதினோரு மாசம் அந்த அறுவடைக்காக ஒட்டுமொத்த சூரியன் தான் நமக்கு உதவி செஞ்சிருக்கு. சோறு இல்லைன்னா இங்க இருக்க யாராலையும் உயிர் வாழ முடியாது. அந்த சோத்துக்கு முக்கியமானது சூரியன். அந்த சூரியனுக்கு ஒரு நாள் நன்றி சொல்றதுக்கு தான் பொங்கல் உருவாச்சு. மொத்தம் மூணு நாள். அந்த மூணு நாளுமே தமிழர் திருநாள் தான். தமிழர்கள் உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் அதை கொண்டாடுற நாள் அது. அத தமிழர்கள் மட்டும் இல்லாம இந்தியர்களும் வேற வேற பண்டிகை பேர் வச்சு சொல்றாங்க. சங்கராந்தி இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சது சங்கராந்தி மட்டும்தான், மத்த எதுவும் எனக்கு தெரியல.
மகா சங்கராந்தி
இந்தியாவுமே போகிய சாரி பொங்கலை வந்து ஒரு பெரிய ஃபெஸ்டிவலா கொண்டாடுது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து India is a farmer country. அதாவது
தண்ணி.
உலகத்துக்கே தெரியும் வேளாண்மை எதுல அதிகமா இருக்குன்னா இந்தியால தான். அதுக்கு முக்கியமான ஒண்ணு பொங்கல், அதுக்கு அதுக்கு முக்கியமான ஒண்ணு சூரியன். அந்த சூரியனை நம்ம வந்து வழிபடுறோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச பண்டிகையும் பொங்கல் தான். ஏன்னா சாதி மதம் கடந்து தமிழர்கள் அனைவரும் இத கொண்டாடலாம்.
கொண்டாடணும்.
இந்த பொங்கலை கொண்டாடுற வரைக்கும் இதுல நாத்திகனும் இல்ல ஆத்திகனும் இல்ல, எல்லாருமே கொண்டாடலாம். இத பத்தி இன்னும் நிறைய சொல்லலாம், ஆனா நேரம் பற்றாக்குறையினால
Time pass. இந்த
திருவள்ளுவர் காலத்துல ஆரம்பிச்ச, திருவள்ளுவருக்கும் முன்னாடி ஆரம்பிச்ச பொங்கல் இன்னையும் தமிழ்நாட்டுல நடந்து கொண்டே, உலகம் முழுக்க இருக்க தமிழர்களால நடந்து கொண்டிருக்கு. நம்ம யாரும் இரண்டாயிரத்தி பதினேழ மறந்திருக்க மாட்டோம். அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அதுக்கான முக்கியமான காரணமும் ஜல்லிக்கட்டு பொங்கல் தான்.
ஜல்லிக்கட்டு.
மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம விளையாடுற அந்த ஜல்லிக்கட்டை உலகம் முழுக்க சேர்ந்து அழிக்க பார்த்துச்சு. ஆனா அந்த உலகத்தையே தமிழ் நினைச்சா எதிர்க்கலான்னு ஜல்லிக்கட்டு போராட்டம் நம்மளுக்கு சொல்லியிருக்கோம்.
இதை தாண்டியும் நிறைய இருக்கு, பட் நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். கடைசியா எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லணும். இந்த பொங்கல்ன்றது தமிழர்களோட ஒரு முறையான பண்டிகை. அதை இங்க நிறைய பேர் வந்து கொண்டாட மறந்துடுறோம். அதுவும் ஒரு நாள் அப்படின்னு கடந்து போகாம பொங்கலை பொங்கலா கொண்டாடுவோம். நன்றி.
எல்லாருக்கும் இனிய திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமா இருங்க. நான் எங்கள் ஊரில் போய் எங்கள் அம்மா எங்கள் அப்பாவோட எல்லாரோட சந்தோஷமா இருப்பேன். அவ்வளோதான் எனக்கு தெரியும். எங்கள் கிராமத்துக்கு வந்து பாருங்க, மாட்டு வண்டி கட்டிக்கின்னு நாங்கள் எல்லாம் ஒரே அமக்கலமாக போவோம். கரும்புலாம் எடுத்துட்டு ஞாபகம் வர்றது எங்கள் அப்பா தான்.
நீங்க கொஞ்சம் இருங்க சார், சொல்றாங்கல்ல.
எங்கள் அப்பா எல்லாருக்கும் பொங்கல் இனாம் கொடுப்பாரு. எங்கள் சித்திக்கு எல்லாருக்குமே கொடுப்பாரு. எல்லாரும் வந்து வாங்கிட்டு அவ்வளோ சந்தோஷமாக போவாங்க. எங்கள் அப்பாவை தான் நான் மிஸ் பண்ணுறேன். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை மாதம் பிறந்த உடனே வர்றது தான் தைப்பொங்கல். அது வந்துட்டு இந்த மார்கழி முடிஞ்சு, மார்கழியில இருந்து முடிஞ்சு மார்கழியோட கடைசி தேதியில ஆரம்பிக்கிறது தான் தை போகி. போகியில வந்துட்டு நம்ம பழசெல்லாம் கழிச்சிட்டு புதுசா நம்ம வீட்டுக்கு நல்லது வரணும், நல்லது நடக்கணும் அப்படின்னு நடக்க செய்யறது தான் பழசெல்லாம் கழிச்சிட்டு புது எண்ணெய் கொண்டு வர்றது. அப்புறம் தைப்பொங்கல். தைப்பொங்கலை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு நம்ம செய்யற ஒரு நன்றி கடன். அதாவது இவ்வளோ நாள் அவர் காத்த பயிரை வந்துட்டு அன்னைக்கு அறுவடை செஞ்சு அந்த அறுவடையை எடுத்துன்னு போய் சூரியனுக்கு படைச்சி கூட மஞ்சள் வச்சு எல்லாமே நம்ம தமிழர்களுக்கு சம்பந்தப்பட்ட பொருட்களை வச்சு கரும்பு, அரிசி, அடுத்தது வந்து வெல்லம், அடுத்தது வந்துட்டு ஆஹ் மஞ்சள், இதையெல்லாமே வந்துட்டு நம்ம தமிழர்கள் அறுவடை பண்றது. ஸோ அதை வந்து எடுத்து வச்சு இதெல்லாம் நான் அறுவடை பண்ணிட்டேன், நன்றி கடவுளே அப்படின்னு சொல்லி சூரியனுக்கு சொல்ற பண்டிகை தான் தைப்பொங்கல். அடுத்தது மாட்டு பொங்கல். கண்டிப்பா வந்து ஒரு ஆஹ் உழவருக்கு முக்கியமான ஒரு தோழனும்னு சொல்லலாம். அடுத்தது வந்து ஒரு ஆஹ் கை, வலது கைன்னு சொல்லலாம். அது வந்து எது? மாடுதான். அந்த மாட்டுக்கு நம்ம என்ன சொல்றோம், நன்றி சொல்றதுக்காக அதை ரெடி பண்ணி அதை குளிக்க வச்சு அதை அலங்காரம் பண்ணி அதுக்கான அழகான தீவனங்கள் எல்லாம் கொடுத்து அதை வந்து ஊர்கோலமா கூட்டிட்டு போய் பார் எங்க வீட்டு மாடை நான் எப்படி வச்சிருக்கேன் பார் அப்படின்னு ஊர் ஃபுல்லா காட்டுறது. அதே மாதிரி ஜல்லிக்கட்டு எடுத்துட்டு போயிட்டு அதை விடுறது. ஜல்லிக்கட்டுன்றது வீர விளையாட்டு. ஸோ அந்த வீர விளையாட்டுக்கு கொண்டு போய் நான் பார் எங்க வீட்டு கண்ணுக்குட்டியும் என் வீட்டு காளையும் எப்படி வளர்த்து வச்சிருக்கேன் பார் அப்படின்ற அந்த கர்வத்தோட தமிழர்கள் கொண்டு போய் அந்த விளையாட்டுல விட்டு அதை ஜெயிக்க வச்சு கொண்டு வந்து வீட்டுல காட்டும் போது அவ்வளோ ஒரு மன சந்தோஷம் அந்த ஊர் மக்களுக்கு இருக்கும். அடுத்தது காணும் பொங்கல். காணும் பொங்கல்ன்றது திருவள்ளுவரோட பிறந்த நாள் தான் காணும் பொங்கல்னு சொல்றது. ஸோ அந்த பொங்கல்ல வந்துட்டு நம்ம எல்லாரும் அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கோ இல்லை வெளியே போ போய் என்ஜாய் பண்ணிட்டு அதை ஃபினிஷ் பண்றது தான் காணும் பொங்கல்.
அடுத்தது வந்துட்டு இந்த பொங்கல் திருவிழா வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இருக்கு. ஆனா வந்து கரெக்டான ப்ரொசீஜர் எப்போதுல இருந்து இந்த பொங்கல் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடில இருந்து தான் கல்வெட்டுல த- பதிஞ்சிருக்கு. ராஜேந்திர சோழனால தெரிய வந்தது. அவர் மூலியமா தான் இந்த பொங்கல் வந்து தமிழரோட பண்டிகை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இருந்திருக்கு, ஆனா மகர சங்கராந்தின்ற பேர்ல வேற வேற மன்னர்கள் கொண்டாடின ஃபெஸ்டிவலா இருந்திருக்கு. ஆனா ராஜேந்திர சோழன் காலத்துலதான் வந்துட்டு தமிழர் ப- திருநாள் தை பொங்கல் அப்படின்ட்டு வச்சிருக்காங்க. That's all. So எல்லாருக்குமே இனிய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் வந்து தமிழர்கள்லாம் வந்துட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது ஏன் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு அறுவடை, அந்த அறுவடை பண்ணி அது அவ்வளோ இது வெயிட் பண்ணி அந்த அறுவடை பண்ணுறதால வந்து அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க.
டேய் மலர்ந்தேந்திரி.
மோஸ்ட்டாக இது வந்துட்டு சூரிய ப- ப- உழவரோட முக்கியமான தெய்வம் வந்துட்டு சூரிய பகவான்.
சூரிய பகவான்.
அவங்களுக்கு தான் இது வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு மா அவங்க அவங்க வளர்க்குற மாடை வந்து க்ளீன் பண்ணி இது பண்ணி அதுக்கு வந்துட்டு நிறைய படைச்சி அது வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ம் டேய், தள்ளி வாடா.
தேர்ட் டே வந்துட்டு நம்ம மோஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒர்க் இருக்கிறதுனால நம்ம போக மாட்டோம். ஸோ அந்த ஒரு நாள் வந்துட்டு அதுக்காகவே அவங்க வச்சு ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸை மீட் பண்ணி ஸோ நம்ம ஜாலியாக இருக்க மாதிரி வச்சுருக்காங்க.
சரி சரி.
Thank you. Happy Pongal.